இந்த வல்லரசு நாடுகள் என்று தங்களை பீற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்கு. ஆனால் உண்மையில் அவன் கையில தான் எல்லாமே எல்லாம் கொடுத்துருக்கான். நான் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய திருமறை வசனம் அதை தான் குறிப்பிடுது. நாம் அவர்களுக்கு போதித்த அந்த நல்லுபதேசங்களை அவர்கள் மறந்து விட்ட பொழுது நம்முடைய அருள் வளங்களினுடைய கதவுகள் எல்லாத்தையும் நம்ம திறந்து விட்டுட்டோம்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா? எல்லா கதவையும் அவங்களுக்கு திறந்து விட்டுட்டான். இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எல்லா கதவையும் எல்லாம் திறந்து விட்டுட்டான். நீங்க பாருங்க, இன்னைக்கு எல்லாம் சாதாரண ஒரு சின்ன ஒரு லேஸ் வாங்கினா, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா எல்லாமே அவனுடையது தான். நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோமே, இந்த இங்கே லோக்கலில் உள்ள கூல்ட்ரிங்க்ஸு பெரும்பாலும் ரொம்ப கம்மியாக கிடைக்கும், அது கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் அவனுடைய கூல்ட்ரிங்க்ஸ் தான் நம்ம குடிப்போம், அவனுடைய பொருட்களை தான் நாம் யூஸ் பண்ணுவோம். அப்போ அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால், நம்மளை அடிக்கிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது இந்த உலகத்தில், நம்மை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான் அவன் நினச்சிட்டு இருக்கான். இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அந்த வசனத்தில். 6வது அத்தியாயம் 44வது வசனத்தை சூரத்துல் அன்ஆம்ல சொல்லி காட்டுறான். அருள் வளங்களினுடைய கதவுகள் அவர்களுக்கு திறந்து விடப்பட்டுவிடும். எல்லா பொருளாதாரத்தினுடைய உனக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கோ, எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ. அவன் அதிலேயே அவன் அப்படியே மூழ்கி இருந்து என்ன பண்ணுவான்? அநியாயங்களும் அட்டூழியங்களையும் அவன் கட்டவிழ்த்து விடுவான். இன்னைக்கு அதுதானே செஞ்சிட்டு இருக்கான். அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் கட்டவிழ்த்து விட்டு கொண்டு தான் தான் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அவன் நினைச்சிட்டு இருக்கான். அல்லாஹ் என்ன சொல்றான்டா, திடீரென்று அவர்களை நாம் பிடித்துக் கொள்வோம், அப்பொழுது அவர்கள் நிராசை அடைந்தவர்களாக ஆகிவிடுவார்கள். ஒண்ணுமே அவனுக்கு, ஆஹா இதெல்லாம் நமக்கு சோதனையாக தான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அவங்க நிராசை அடைந்தவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா திருமறையில குறிப்பிடுகின்றான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சூரத்து பனி இஸ்ராயில் 17வது அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், ஒரு கூட்டத்தாரை நாம் அழிக்க நாடும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலும் அந்த ஆட்சி அதிகாரத்திலும் வலுவுள்ளவர்களுக்கு நாம் கட்டளையிடுவோம், நீங்கள் நல்ல முறையில் நடங்கப்பா, மக்கள்கிட்ட நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு நல்ல முறையில் மக்களுக்கு செலவு செய்யுங்க, மக்களுக்கு அநீதி இழைக்காதீர்கள் என்று நாம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பிப்போம். அதை அவர்கள் மீறும் பொழுது அவர்களை முற்றிலுமாக நாம் அழித்து விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்தில் சூரத்து பனி இஸ்ராயீல்ல குறிப்பிடுகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அநியாயங்கள் அட்டூழியங்கள் செய்து கொண்டு அந்த அநியாயங்களை நியாயப்படுத்தி கொண்டு நாங்கள் தான் இறைவனுடைய, அதாவது இறைவனுடைய